எல்லாருக்கும் வணக்கங்க. உங்கள் எல்லாரையும் 666 mantra YouTube சேனலுக்கு வரவேற்பதில் ரொம்ப சந்தோஷம். தொடர்ந்து நம்மளுடைய சேனலிலே ஆன்மீகம் சார்ந்த பல அரிய பதிவுகளை பதிவேற்றம் செய்து கொண்டிருக்கிறோம். அந்த வகையில் இந்த வீடியோவிலையும் மிக முக்கியமான ஒரு ஆன்மீக தகவலை பற்றி தான் பார்க்க போகிறோம். அதாவது ஜூலை மாதம் 7ஆம் தேதி 2024வது ஆண்டு ஞாயிற்றுக்கிழமை வரக்கூடிய சந்திர பிறை, மூன்றாம் பிறைன்னு சொல்லுவோம், சந்திர தரிசனம் அப்படின்னு சொல்லுவோம். அந்த திருநாளிலே நாம் செய்யக்கூடிய மிக முக்கியமான ஒரு ஆன்மீக விஷயம் என்ன அப்படிங்கிறத பற்றி இந்த வீடியோ பதிவில் ரொம்ப விளக்கமாக பார்க்க போகிறோம். பொதுவாக சந்திர தரிசனம் என்பது அமாவாசை திதி நிறைவு பெற்ற மூன்றாவது நாளில் வருவது. முத நாள் அமாவாசை, அடுத்த நாள் வெறுமானம்னு சொல்வோம், மூணாவது நாள் சந்திர பிறை தரிசன நாள். அதாவது சந்திரன் ஒரு வெள்ளிக்கம்பி போல மேற்கு அடிவானில் காட்சியளிப்பார். நீங்க பார்த்தீங்கன்னாவே தெரியும். அதான் பார்த்தீங்கன்னா சந்திர பிறை அப்படின்னு நம்ம சொல்றது. இந்த பிறையாகப்பட்டது சிவபெருமானின் சிரசில் இருக்கக்கூடிய அந்த பிறையோடு ஒப்பீடு செய்யப்படுகிறது. சிவபெருமானினுடைய சிரசில் இருக்கிற பிறையை நீங்கள் நேரடியாக தரிசனம் செய்தால் என்ன பலனினை பெறுவீர்களோ அதே மாதிரியான சம பலனை இந்த மூன்றாம் பிறை தரிசனத்தை நீங்கள் கண்டால் பெறுவீர்கள் என்பது உண்மை. அடுத்தது, இந்த பிறை காணுதல் அப்படிங்கிறது நம்மளுடைய இந்து மதத்துல மட்டும் இல்லைங்க, ஏனைய பல்வேறு மதங்களில இருக்குது. புத்த மதம், ஜெயின் மதம், முஸ்லீம் எல்லா மதத்திலையுமே இந்த பிறை காணுதல் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்கு. சந்திர பிறையை வைத்தே உங்களுடைய சகலவிதமான பிரச்சனைகளுக்கும் தீர்வினை ஏற்படுத்தலாம். ஒரு மனிதன் தொடர்ந்து ஒரு வருடம் இந்த பிறையை கண்டால் அவனுடைய வாழ்க்கையிலே அவன் நினைத்தது அத்துணையும் அவன் அடைவான். அதே மாதிரி ஒரு மனிதன் ஒரு பிறையை 3 முறை கண்டால், தொடர்ந்து 3 மாதங்கள் பிறை கண்டால் மூர்கனும் தெளிவு பெறுவான், அதாவது அறிவு கிட்டுமா. 5 பிறை கண்டால் குழந்தை பேர் கிடைக்குமா. 6 பிறை கண்டால் கடன்கள் தீருமா, நோய்கள் விலகுமா. 7 பிறை கண்டால் திருமணம் கைகூடும். 8 பிறை கண்டால் ஆயுள் விருத்தி உண்டாகும். 9 பிறை கண்டால் திடீர் அதிர்ஷ்டமும் பதவி உயர்வும் உண்டாகும். 10 பிறை கண்டால் தொழில் வளம் சிறக்கும். 11 பிறை கண்டால் லக்ஷ்மி வீட்டில் குடியேறுவாள். ஒரு வருடம் பிறை கண்டால் நினைத்த ஆசையை அவன் அடைவான் என்பது சத்தியமான ஒரு உண்மை. பேர்பட்ட பிறை தரிசனம் என்பது எப்பொழுது நமக்கு கிடைக்கும்?
இது ஆனி மாதம். ஆனி மாதத்தில் அமாவாசை முடிஞ்சிருச்சு. ஸோ 7ஆம் தேதி, ஜூலை மாதம் 7ஆம் தேதி மாலை வேளையில் ஒரு 5 மணிக்கு மேலே 6:30 மணிக்குள்ள மேற்கு அடிவான நீங்க பார்க்கும்போது சந்திரன் வெள்ளிக்கம்பி போல காட்சியளிப்பார். இதுல ஒரு சின்ன விஷயம் என்னன்னா, மற்ற நில ஒளி தரிசனம் போல இந்த மூன்றாம் பிறை நில ஒளி தரிசனமாகப்பட்டது நீண்ட நேரம் காட்சியளிக்காது. ஏன்னா பல பேர் கேட்குறாங்க, இது வந்து ரொம்ப நேரம் தெரியுமாங்க அப்படின்னு கேட்பாங்க. ரொம்ப நேரம்லாம் தெரியாது, ஜஸ்ட் ஒரு half an hour 1 hour அவ்வளோதான் தெரியும். ஸோ ஏன்னா மற்ற நில ஒளி பிறை போல இது வந்து ரொம்ப நேரம் தெரியுமாங்கிற ஒரு டவுட்டு பல பேருக்கு இருக்குது. நீங்கள் அப்படிலாம் நீங்கள் நினைக்க வேண்டாம், கொஞ்சம் நேரம் தான் தெரியும். ஸோ அந்த நேரத்தை நீங்கள் பயன்படுத்திக்கணும், நீங்கள் பார்க்கணும். குறிப்பாக இந்த பிறையை யார் யார் பார்க்கணுன்னா குழந்தைகள், அதாவது படிக்கக்கூடிய குழந்தைகள் பார்த்தா ரொம்ப நல்லது, கல்வி வளம் பெருகும். ஸோ வீட்டில் படிக்கிற பிள்ளைகள் இருந்தால் பார்க்க சொல்லுங்க, ஒன்று. ரெண்டாவது, புதிதாக திருமணமான தம்பதியர்கள் அவசியம் பார்க்கணும். ஏன்னா நம்ம பல பேர் ஆசைப்படுறது என்ன, திருமண வாழ்வு சுகபோகமாக இருக்க வேண்டும், சுகமாக இருக்க வேண்டும், நீண்ட நாட்கள் அந்யூன்யமாக வாழ வேண்டும் என்று. அந்த ஒரு அந்யூன்யத்தை நீங்கள் பெற வேண்டும் என்றால் சந்திரப்பிறையை கண்டாலே போதும் என்று சாஸ்திரம் சொல்லுது. கணவன் மனைவி இணைந்து மூன்றாம் பிறை தரிசனம் கண்டு வேண்டினால் நிச்சயமாலும் அவர்களினுடைய அனைத்து விதமான ஆசைகளையும் இறைவன் நிறைவேற்றி கொடுப்பார், அந்யூன்யத்தை அதிகப்படுத்தி கொடுப்பார், காதலை அதிகப்படுத்தி கொடுப்பார். ஸோ யாராருக்கெல்லாம் புதிதாக திருமணமாகியிருக்குதோ அவங்க தம்பதி சமயோஜிதராய் இந்த சந்திர பிறையை காண வேண்டும். மிக முக்கியமான ஒரு விஷயம். அடுத்து மிக முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, முதியவர்கள் சந்திரப்பிறையை காண வேண்டும். முதியவர்கள் ஏன் காணணும்னா உடல் தேகம் பலப்படுவதற்கு சந்திரப்பிறையை காண வேண்டும். ஸோ வயசானவங்க சந்திரப்பிறையை காணுங்க. இதுல இந்த சந்திரப்பிறையை காணும் பொழுது ஒரு மிக முக்கியமான விஷயத்தையும் சொல்லுவாங்க. மேற்கடிவானில் தோன்றும் சந்திரப்பிறையை காணும் போது கண்டு கண்களை மூடிட்டு நம்ம காணுறோம். கையில தங்க உலோகத்தை வைத்து கொண்டு கண்ணை மூடி அந்த சந்திரப்பிறையை கண்டு மனதார இறைவன் இடத்திலே பிரார்த்தனையை வைத்து வேண்டிக் கொண்டு அதன் பிறகு கண்ணை திறந்து கையில் மூடி வைக்கப்பட்டுள்ள அந்த தங்கத்தை பார்க்க வேண்டும். இப்படி சந்திர பிறையை கண்டவுடன் தங்கத்தை கண்ணில் கண்டால் உங்களுக்கு லக்ஷ்மி கடாட்சம் கிடைக்கும், அஷ்டலக்ஷ்மிகளும் குடியேறுவாள் அப்படின்னு சொல்லப்படுது. அதே மாதிரி அந்த சந்திர பிறையை கண்டவுடன் நீங்கள் கையில் பார்த்த அந்த தங்க உலோகத்தை ஒரு வெள்ளை துணியில கட்டி உப்புக்குள்ள புதைச்சி வச்சிருங்க. கல்லுப்புக்குள்ள மூடி புதைச்சி வச்சிருங்க. அதை அப்படியே இரவு முழுவதும் வச்சிருங்க. மறுநாள் காலையில அந்த உப்புக்குள்ள வைக்கப்பட்டுள்ள அந்த தங்க உலோகம், அந்த துணியில சுத்தி, வெள்ளை துணியில சுத்தி வச்சிங்க இல்லையா, அதை எடுத்துட்டு, அந்த துணியை எடுத்துட்டு, அந்த தங்க உலோகத்தை எடுத்துட்டு மனசார பூஜை அறையில வச்சு பிரார்த்தனை பண்ணிட்டு பிறகு நீங்க உடல்ல அணிஞ்சுக்கிற மாதிரி இருந்தா அணிஞ்சுக்கலாம், இல்லை பீரோவில் நீங்க சேஃபா வைக்கிற மாதிரி இருந்தா வச்சுக்கலாம். இது வந்து அந்த சந்திர பிறை நேரத்துல அந்த நாள்ல, அதாவது அந்த நாள் அன்னைக்கு ஃபுல்லாவே சந்திரப்பிறை இருக்குது. நம்ம பார்வைக்கு கொஞ்ச நேரம் தான் தெரியும், பட் அன்னைக்கு ஃபுல்லாவே சந்திரப்பிறை நாள். ஸோ நீங்க என்ன பண்ணணும்னா, அப்படி அந்த தங்க உலோகத்தை அந்த சந்திரப்பிறை நாள்ல உப்புல வச்சு நாம வந்து பிரார்த்தனை பண்ணிட்டு மறுநாள் காலையில அந்த உலோகத்தை உடலில நீங்க அணிந்து கொள்ளும் பொழுது நிச்சயமா சொல்றேங்க, எக்கச்சக்கமான நன்மைகளை நீங்க பெறுவீங்க. வீட்டில் கடன் பிரச்சனை, தொழிலில் பிரச்சனை, செல்வ வளம் பிரச்சனை, ஏகப்பட்ட பிரச்சனைகள் போய்கிட்டு இருக்குது அப்படின்னு சொல்ற யாராக இருந்தாலும் சரி, அவர்களினுடைய சகல விதமான பிரச்சனைகளும் தீர வேண்டும் என்றால் இந்த ஒரு மெத்தடை நீங்க ட்ரை பண்ணி பார்க்கலாம். உப்புக்குள்ள தங்கத்தை வைக்கிற இந்த மெத்தடு சந்திரப்பிறை நாள்ல. அதே மாதிரி சந்திர பிறையை காணும் பொழுது நெற்றியில திருநீரை அணிஞ்சிக்கிறது ரொம்ப முக்கியம். நெற்றியில திருநீர் அணிஞ்சுதான் சந்திரப்பிறையை நீங்க காண வேண்டும். இதுல இன்னொரு ஒரு டவுட்டும் கேட்பாங்க, இந்த பிறை வந்து எல்லா நேரத்திலும் நமக்கு தெரிவதில்லை. இப்பொழுது மழை வருது, கால சூழ்நிலை மாறுது. ஸோ நீங்கள் பார்க்கும்போது மேகமூட்டத்தின் காரணமாக இல்லை ஏனைய பல விஷயங்களின் காரணமாக சந்திர பிறையை நம்மால் தரிசனம் செய்ய முடியாத சூழ்நிலை ஏற்படலாம், மேபி ஏற்படலாம். அப்படி ஏற்பட்டது என்றால் பயப்பட வேண்டாம். ஐயோ நம்மளுக்கு வந்து சந்திர பிறையை காண முடியலையே, தரிசனம் கிடைக்கலையே, என்ன பண்றது அப்படின்னுட்டு நீங்க விசனப்பட வேண்டாம், வருத்தப்பட வேண்டாம். அதுக்கும் ஒரு வழி இருக்கிறது, வழி சொல்லியிருக்கிறாங்க. என்ன வழி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒருவேளை அப்படிப்பட்ட சூழ்நிலையின் காரணமாக சந்திர பிறை கண்ணுக்கு தெரியவில்லை என்றால் அதே மேற்கு அடிவானில் நின்றுட்டு கண்களை மூடிட்டு சந்திர பிறையை காண்பது போல உருவகம் செய்து கொண்டு நீங்க வேண்டி கையில் வைக்கப்பட்டுள்ள தங்கத்தை பார்க்க வேண்டும் என்று சொல்லப்படுகிறது. பிறை தெரியலனாலும் இந்த மெத்தடை பயன்படுத்தி நீங்க பிறை தெரிந்தது போல உருவகம் செய்து கொள்ளலாம். ஏன்னா இயற்கையை நம்மால வெல்ல முடியாது. இயற்கை காலத்திலே மாற்றங்களுக்கு உட்பட்டது தானே. ஸோ எல்லா நேரத்திலும் சந்திர சூரியர்கள் நம்மளுக்கு திவ்யமாக காட்சி அளிப்பார்கள் என்று சொல்லிட முடியாது. ஸோ காட்சி அளிக்க முடியாத சூழ்நிலை இப்படி நீங்க செய்யலாம். குறிப்பா வந்து சந்திர தரிசன நேரத்தில், அதாவது ஒரு 5:30 மணிக்கு மேலே 6 மணிக்கு மேலே முடிஞ்ச அளவுக்கு வீட்டில் தீபம் ஏற்றுங்க. மூன்றாம் பிறை நாளில் வீட்டில் தீபம் ஏற்றுங்க. ஏன்னா அன்னைக்கு பரிபூரண லக்ஷ்மி கடாட்ச நாள்னு சொல்லுவோம். சந்திர தரிசன நாள் அப்படிங்கிறது லக்ஷ்மியை வீட்டுக்கு ஆவாகனம் பண்ணித்தர நாள். ஸோ அன்னைக்கு தீபம் ஏற்றி முடிஞ்சா நெய் தீபம் ஏற்றுங்க. நெய் தீபம் ஏற்றி மகாலட்சுமியை பயபக்தியோடு வேண்டி அந்த தாயை வீட்டிற்குள் அழைத்தீர்கள் என்று சொன்னால் அந்த தாய் வீட்டிற்குள் ஓடோடி வருவாள். உங்களுடைய அனைத்து விதமான ஆசைகளையும் திவ்யமாக நிறைவேற்றி கொடுப்பாள். அதன் மூலமாக உங்களுடைய வாழ்வு பன்மடங்கு மேம்படும் என்பதிலே எந்த விதமான ஐயமும் இல்லை. கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு பயன் தரக்கூடிய வகையில் இருந்திருக்கும் நான் நம்புகிறேன். மற்றொரு ஆன்மீக தகவல் வீடியோவில் உங்களை வந்து சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.